யூடியூப் வியூவர்ஸ் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் மகர ராசிக்கான புத்தாண்டு ராசி பலன் பற்றி பார்க்க போகிறோம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அப்படின்னு பார்த்தீங்கன்னா பல நல்ல மாற்றங்கள் கண்டிப்பான முறையில் கொடுக்க போகுது. இந்த வருடம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய கிரக பெயர்ச்சிகள் இருக்குது. சனி பெயர்ச்சி இருக்குது, ராகு கேது பெயர்ச்சி இருக்குது, குரு பெயர்ச்சி இருக்குது. இந்த பெரிய கிரகங்களோட பெயர்ச்சிகள் எல்லாமே இந்த வருஷம் இருக்கிறதுனால இது நாள் வரைக்கும் எனக்கு இந்த விஷயம்லாம் கிடைக்கல, பல மாதிரியான பிரச்சனைகள்லையே போய்கிட்டு இருக்கு வாழ்க்கை அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கு, தொழில் முன்னேற்றமே அடையலை அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கு அதிகபட்சமான நன்மைகள் அப்படின்றது இருக்கும். தொழில் ரீதியான முன்னேற்றம், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கடன்கள்லேயே வாழ்க்கை போகுது அப்படின்னு சொல்லக்கூடியவங்களுக்கு எதனால் இந்த பிரச்சனை வந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கேது வந்து பத்தாவது இடத்துல இருந்தப்ப ஆரம்பித்த பிரச்சனை, அதாவது ஒரு மூன்று வருஷ கால போராட்டம் அப்படின்னு சொல்லலாம். மூன்று வருஷ காலம் அப்படின்னு பார்க்கும்பொழுது ஒன்று ஒன்றரை வருஷம் இல்லையா, பத்தில் இருக்கும்பொழுதும் பார்த்திங்கன்னா தொழில் ரீதியான முன்னேற்றம் அப்படின்றது பெருசாக வந்திருக்காது. ஆவரேஜான ஒரு இன் ஒரு இன்கம் தான் வந்திருக்கும். பெரிய பாதிப்புகள் அப்படின்றத நிறைய பார்த்துக்கிட்டே இருந்திருப்போம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஒன்பதில் வந்து உட்காந்துருச்சு. பாகியஸ்தானத்தில் வந்து உட்காரும்பொழுதும் நமக்கு கிடைக்க வேண்டிய விஷயங்கள் எதுவுமே கிடைக்கல, நியாயமாக கிடைக்க வேண்டியது நல்ல கர்மம் எதுவுமே வேலை செய்யவே இல்லை அப்படின்னு நம்ம ரொம்ப நொந்துப்போம். பார்த்தீங்களா, என்னால் கடவுளையும் கும்பிட முடியுது, ஆன்மீகமாகவும் இருக்கேன், ரொம்ப நியாயமாகவும் நடக்கிறேன், ஆனால் கூட ஏன் எனக்கு இவ்வளவு பிரச்சனைகள் அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கெல்லாம் இந்த வருஷம் ஒரு வரப்பிரசாதமாக இருக்க போகுது. அதில் எந்த மாற்றமும் கிடையாது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்ன மாதிரி கிரக சூழ்நிலைகள் இருக்குது அப்படின்றத பற்றி பார்த்துடலாம். முதல்ல வந்து உங்களுடைய ராசியிலிருந்து இரண்டாவது வீடு, இரண்டாம் வீடு குடும்பஸ்தானம் மற்றும் தனஸ்தானம். இந்த இடத்துல சனி மற்றும் சுக்கிரனுடைய அமர்வு இருக்குது. சனி வந்து இப்போ பெயர்ச்சி அடைய போகிறார் அப்படிங்கிறதுனால பெயர்ச்சி காலகட்டத்தில் இருக்குது. அதாவது சனி வந்து நமக்கு இரண்டுலேருந்து மூன்றாவது வீட்டுக்கு போக போகுது. அதாவது உங்களுடைய பாத சனியாக இருந்த சனி இப்போ வந்து உங்களுக்கு மூன்றாவது வீடான தைரிய சனியாக மாறப்போகுது. ஸோ இந்த சனி வந்து உங்களுக்கு பாத சனியாக இருக்கிற பட்சத்திலேயே, ஜென்ம சனியாக இருந்த காலத்தில் கூட ஓரளவுக்கு பரவாயில்லையாக இருந்தது. பாத சனியாக இருக்கிற பட்சத்தில் தான் ரொம்ப பெரிய பிரச்சனைகளை நான் சந்திச்சுக்கிட்டே இருக்கேன் அப்படின்லாம். ரொம்ப சந்த ரொம்ப பிரச்சனைகளை சந்தித்த நபர்களுக்கு செவ்வாயும் சனியும் அவங்க ராசியிலேயே இருக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அப்படி இருந்தால் மட்டும்தான் அளவுக்கு அதிகமாக தொழில் மேலே ஒரு பயத்திலேயே போகும். அதாவது தொழில் விருத்தி அடையுமா அடையாதா, இல்லை செய்கிற வேலை இருக்குமா, இல்லை வேலையை விட்டு எடுத்துருவாங்களா, வேலையில் ஏதாவது பிரச்சனை வந்துருமா, இந்த மாதிரி சுச்சுவேஷன்ஸ் எல்லாம் மகரத்துக்கும் இருக்கும் கும்பத்துக்கும் இருக்கும். அதாவது சனி செவ்வாய் சேர்க்கையில் இருந்துட்டால் மட்டும்தான் இந்த மாதிரியான பிரச்சனைகள். ஸோ இந்த பிரச்சனைகள் எல்லாத்தையுமே இந்த பயிற்சிகள் வந்து நல்லபடியாக நமக்கு மாற்றி கொடுக்கும் அப்படின்றதுல எந்த மாற்றமுமே கிடையாது. ஸோ இந்த மகர ராசிக்காரர்களுக்கு அப்படின்னு பார்க்கும்பொழுது நமக்கு இரண்டாவது வீட்டில் இருக்கக்கூடிய அந்த சனி பகவான் நகர போகிறாரு. அதனால் இரண்டாவதுல இருந்து குடும்பத்தில் வந்து பிரச்சனைகள் கொடுத்துக்கிட்டு இருந்தது. அதாவது குடும்பத்தில் நம்ம என்ன தான் உழைப்பை கொட்டினாலும் நமக்கு நல்ல பேரே கிடைக்கல. கணவன் மனைவி ஒற்றுமைன்னு பார்த்திங்கன்னா பெரிய அளவு ஒற்றுமை இல்லை. நான் வெளியே தான் நாங்கள் ஒற்றுமையாக இருக்கோம், ஆனால் உள்ள ஒற்றுமையே இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்கள் எல்லாத்துக்குமே வந்து இப்போ நல்ல மாற்றம் அப்படின்றது கண்டிப்பான முறையில் கிடைக்க போகுது. சுக்கிரன் அங்கே உட்கார்ந்துருக்கிறதுனால தனப்பிராப்தம் அப்படின்றது வரும். நம்மளுடைய தேவைக்கு என்ன பணம் வரணுமோ அதெல்லாம் கண்டிப்பான முறையில் வந்துக்கிட்டே தான் இருக்கும். அதில் எந்த மாற்றமும் கிடையாது. அதாவது மாத வருமானம் அப்படின்றதுல தடைகள் எதுவும் இருக்காது. நம்ம பெருசாக ஏதாவது பிளான் பண்ணோம்னா அதில் தான் வந்து சின்ன சின்ன சிக்கல்கள் வந்துக்கிட்டே இருக்கும், தடைகள் வந்துட்டு இருக்கும். கடன்கள் அப்படின்ற விஷயம் அடையாமையே அது ஒரு கமா போட்டுக்கிட்டே போகுதுன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரியான சூழ்நிலை இருக்கும். இந்த கேது மாற்றம், சனியுடைய மாற்றம்லாம் நிகழ்ந்ததுக்கப்புறமா பல நன்மைகள் அப்படின்றது கிடைச்சே தீரும். நிதானமாக இருங்க. ஆல்ரெடி நிதானமாக தான் இருப்போம். நிதானமாக கையாளுங்க. வேலை விஷயங்கள் எல்லாமே நமக்கு கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்துரும். இப்போ சனி நகர்ந்து மூன்றாவது வீட்டுக்கு போச்சுன்னா என்ன மாதிரியான சுச்சுவேஷன் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது வந்து தைரியஸ்தானம் மற்றும் சகோதரஸ்தானம். அந்த இடத்துக்கு சனி போச்சுன்னா சகோதர, அதாவது சகோதரர்கள் கூட பிறந்த அக்கா தங்கச்சியாக இருந்தாலும் சரி, அண்ணன் தம்பியாக இருந்தாலும் சரி, அவங்களால பெரிய அளவுக்கு நம்மக்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு அந்யோன்யம் ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இல்லை. ரொம்ப நட்புறவோடையும் இருக்க மாட்டாங்க. ஹாய் பாய் என்ற ரிலேஷன்ஷிப் தான் வச்சுருப்பாங்க. பெரிய சப்போர்ட்ஸ்லாம் கிடைக்காது. ஸோ அதை நீங்கள் எதிர்பார்க்கவே தேவையில்லை. தைரியம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளாலேயே முடியும் அப்படின்ற மாதிரி ஒரு நல்ல கான்ஃபிடென்ஸு, ரொம்ப பாசிட்டிவாக ஒரு ஒரு விஷயத்தையும் நீங்கள் எதிர்கொள்கிறதுக்கான ஒரு தனித்துவம் உங்களுக்கு கண்டிப்பான முறையில் கிடைக்கும். அதனால் நிதானமாக இருந்துக்கோங்க. ஆல்ரெடி மூன்றாவது வீடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா தைரியஸ்தானம் மற்றும் சகோதரஸ்தானம் இல்லையா, அங்கே ராகு உட்காந்துட்ருக்கு. ராகு உட்காந்துட்டு இருக்க காரணத்தினால தான் வந்து உங்களுக்கு எல்லாத்தையும் ஃபேஸ் பண்ணி கொண்டு போய்கிட்டே இருக்கீங்க. நிறைய பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணி கொண்டு போகிறீங்க, தைரியமாக ஹேண்டில் பண்ணுறீங்க. யாருக்கும் தெரியாமல் கொஞ்சம் அழுதுக்கவும் செய்வீங்க. மன உளைச்சல் அப்படின்றது வராத ஆட்கள் யாருக்குமே இருக்காது. ஒரு ஒரு சர்டன் டைமுக்கு அப்புறமா வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு தானே நம்ம கஷ்டத்தை கா காப்பாற்றிக்க முடியும் மனசுக்குள்ளேயே வச்சு. அதுக்கப்புறம் அது வந்து பஸ்டாகி வெளியே வரும்போது நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. அந்த மாதிரியாக ஓவர் டூ பிரச்சனையெல்லாம் இருக்கு இல்லையா, எல்லாமே சரியாக போகுது அப்படின்றத மைண்ட் வைஸ் நீங்கள் முடிவு பண்ணிக்கோங்க. அது ஒன்று விஷயம் மட்டும் போதும். இப்போ நமக்கு வந்து ராகு இறங்கி வர போகிறார். சனி எப்படி ஏறி போகிறாரோ அந்த மாதிரி ராகு இறங்கி ரெண்டாவது வீட்டுக்கு வந்து உட்கார போகிறார் பெயர்ச்சி அடைஞ்சதுக்கப்புறமா. ஸோ இந்த ராகு பெயர்ச்சிக்கு அப்புறமா குடும்பஸ்தானம் மற்றும் தனஸ்தானமாகி இரண்டாம் வீட்டுக்கு ராகு வருவார். இந்த ராகுவுடைய அமர்வு வந்து பார்த்திங்கன்னா பண ரீதியான முன்னேற்றத்தை நிச்சயமாக கொடுப்பார். இது நாள் வரைக்கும் என் கையில் வர்ற பணம் அப்படி அப்படியே பறந்து போகுது, ஒரு பத்து பைசா நிற்க மாட்டேங்குது அப்படி சொல்லிக்கிட்டு இருந்த பாட்டெல்லாம் மாறி நான் சேர்த்து வைக்கிறேன் அப்படின்ற மாதிரி விஷயங்களை ரகசியமாக உங்களுக்குள்ளேயே நீங்கள் சொல்லிக்கிற மாதிரியான சூழ்நிலைகள் நிச்சயமாக வரப்போகுது. அடுத்து ஐந்தாம் வீடு. ஐந்தாம் வீடு வந்து பார்த்திங்கன்னா பூர்வ புண்ணியஸ்தானம் மற்றும் புத்திரஸ்தானம். இந்த இடத்துல குருவுடைய அமர்வு இருக்குது. குரு நமக்கு அஞ்சில் உட்காந்துருக்காரு அப்படிங்கிறதுனால கடவுள் அனுகிரகம் இருக்குது அப்படின்றதுனால மட்டும்தான் எவ்வளவு பிரச்சனைகள் இருந்தாலும் ரொம்ப சுமூகமாக வாழ்க்கை போய்கிட்டு இருக்கு அப்படின்லாம். ரொம்ப எக்ஸ்ட்ரீமுக்கு கஷ்டம் வந்தால் கூட நம்ம அதை சமாளிச்சிக்க முடியுது இல்லையா? அந்த மாதிரி சூழ்நிலை நமக்கு ரா குரு கொடுக்கறதுனால தான் ஒரு கஷ்டத்தை வந்து தவிர்த்துக்கிட்டு போயிட்டே இருக்கும். இப்போ குருவுடைய பெயர்ச்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த பெயர்ச்சி காலத்தில் ஆறில் போய் உட்கார போகிறார். குரு ஆறாம் இடத்துக்கு போனார்னா நோய் ஸ்தானம் மற்றும் எதிரி ஸ்தானம் இல்லையா? அங்கே போனதுக்கப்புறமா நீங்கள் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கிறது ரொம்ப முக்கியமான ஒன்று. உடலில் பருமன் ஆகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. அசிடிட்டி சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வரத்துக்கு உண்டான காரணங்களும் இருக்குது. ஸோ நீங்கள் உணவு கட்டுப்பாடு இது எல்லாத்தையும் கொஞ்சம் கரெக்டாக பார்த்துக்கோங்க. ஆரோக்கியத்தில் கவனம் அப்படின்றதுல ரொம்ப முக்கியமாக பார்த்துக்கோங்க. உடற்பயிற்சி செய்யணும். ஆறில் குரு வராருன்னா உடற்பயிற்சி செய்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். இதையும் பார்த்துக்கோங்க. எதிரி ஸ்தானத்தில் குரு வராரு அப்படின்னா நம்மளை வந்து யாரும் புறம் பேசுறதுக்கு உண்டான சூழ்நிலையெல்லாம் கிடையாது. நமக்கு நாமளே பேசிப்போம். மகர ராசிக்காரர்கள் சொல்லவே வேண்டாம். நம்மளை நம்மளே தாழ்த்தி எவ்வளோ அழகாக பேசிக்க முடியுமோ பேசிப்போம். எனக்கு அது வராது, எனக்கு அது தெரியாது அப்படின்னு சொல்லி நம்மளை நம்மளே பேசிப்போம். அதுவே ஆப்போசிட்டில் இருக்கிறவங்க உனக்கு தான் தெரியாது, நீயே சொல்லியிருக்கியே அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ ஸ்டேட்மெண்ட் ரீதியான வார்த்தைகளை விடவே விடாதீங்க. பேச்சில் ரொம்ப கவனமாக இருந்துக்கோங்க. அது மட்டுமே போதும். யாரும் நம்மளை புரளி பேசாத அளவுக்கு நம்மளை நம்ம வந்து சேஃபாக பார்த்துக்கிற ஒரு விஷயத்தை நீங்கள் கையில் எடுத்துக்கோங்க. இது வந்து பலவிதமான நன்மைகள் உங்களுக்கு கொடுத்தே தீரும். ஆறில் குரு வந்தாலும் பண ரீதியான புழக்கங்கள் அப்படின்றது நிச்சயமாக உண்டு. அடுத்து ஏழாம் வீடு. ஏழாம் வீடு கலத்திரஸ்தானம் அப்படின்னு சொல்லுவோம். அங்கே வந்து பார்த்திங்கன்னா செவ்வாயுடைய அமர்வு இருக்குது. செவ்வாய் ஏழில் இருக்கிற பட்சத்தில் கணவன் மனைவிக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது சின்ன சின்ன கருத்து மோதல்கள் இருந்தாலும் சரி செய்யறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. அதாவது ரெண்டு பேரில் யாராவது ஒருத்தங்க அடங்கி போகிறதுக்கு உண்டான சூழ்நிலை கண்டிப்பான முறையில் வரும். நிதானமாக இருங்க. வாழ்க்கை துணையோட ஆர்கியூமெண்ட் பண்ணவே பண்ணாதீங்க. உங்களுக்கு ராசியில் ஒரு வேளை செவ்வாய் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், செவ்வாய் உச்சமாக இருக்கும். ஸோ அங்கே இருக்க நீச்ச செவ்வாயும் இதுவும் சேர்ந்ததுன்னா தேவையில்லாத கலகங்கள் வரத்துக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. வாழ்க்கை துணையோடு விட்டு கொடுக்கறதுன்றது ரொம்ப முக்கியம். அவங்க வந்து மூணு கால்னு சொன்னாலும் ஒத்துக்கோங்க, நாலு கால்னு சொன்னாலும் ஒத்துக்கோங்க. இந்த விஷயத்தை ஃபாலோ பண்ணால் குடும்பம் உடையாமல் உங்களால் காப்பாற்ற முடியும். அடுத்து ஒன்பதாம் வீடு பாக்யஸ்தானம் மற்றும் பித்ருஸ்தானம். இந்த இடத்துல கேது உட்காந்துருக்கு. கேது பாக்யஸ்தானத்தில் வந்ததுக்கு அப்புறமா தான் நமக்கு நியாயமாக கிடைக்க வேண்டிய பாக்கியங்கள் எதுவுமே கிடைக்கல அப்படின்னு சொல்லலாம். அதாவது யாருமே ஹெல்ப் பண்ணவே இல்லைன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை இருக்கக்கூடிய ஒரு தன்மை அப்படின்றது கேது கொடுத்துக்கிட்டே இருக்கும். ரொம்பலாம் போட்டு மனசை குழப்பிக்காதீங்க. ஆல்மோஸ்ட் முடிச்சாச்சு. ஸோ மூணு வருஷ போராட்டங்களே முடிவுக்கு வருது அப்படின்றதுனால ரொம்ப கவலையெல்லாம் பட வேண்டியதில்லை. நம்மக்கிட்டேருந்து போன பணமாக இருக்கட்டும், நம்மக்கிட்டேருந்து போன உறவுகளாக இருக்கட்டும், எல்லாமே வேறு ஒரு ரூபத்தில் நம்ம கிட்ட வந்து சேரப்போகுது அப்படின்றதுல எந்த மாற்றமும் கிடையாது. ஏதாவது ஒரு விஷயத்தை நம்ம தொலைச்சோம்னா தொலைச்ச அதே இடத்துல தான் நமக்கு இதெல்லாம் கிடைக்கணும் அப்படின்னு காத்திருக்க வேண்டிய அவசியம் கிடையாது. தொலைஞ்ச பொருளாக இருக்கட்டும், தொலைஞ்ச நபர்களாக இருக்கட்டும், அது வேறு ஒரு ரூபத்தில் நம்மளை வந்து அடையணும், நமக்கு கிடைக்கணுன்றது தான் விஷயம். அதை மட்டும் மைண்டில் வச்சுக்கோங்க. ஒரு ஒத்த ரூபாவை நம்ம தொலைக்கிறோம்னா அது இவங்க எடுத்துட்டாங்க அப்படின்லாம் யோசிக்கக்கூடாது. வேறு எங்கேயாவது அது நம்ம கண்ணில் தெரிஞ்சே கையில் எடுக்கிற மாதிரியான சுச்சுவேஷன்ஸ் வரும். நம்மளுடைய பொருள் நம்ம கைக்கு வந்துருச்சு, அது மட்டும் திருப்திப்படுத்துகிற மாதிரியான சூழ்நிலைகள் இந்த கேது பயிற்சிக்கு அப்புறமா கண்டிப்பான முறையில் நடக்கும். ஸோ நிதானமாக இருந்தீங்கன்னாவே போதும், உங்களுக்கு பல நல்ல மாற்றங்கள் தன்னால் நிகழப்போகுது அப்படின்றதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது.
அடுத்து பதினோராம் வீடு. பதினோராம் வீடு லாபஸ்தானம். இந்த லாபஸ்தானம் இடத்துல வந்து பார்த்திங்கன்னா புதனுடைய அமர்வு இருக்குது. புதன் அங்கே வந்துருச்சுன்னும் போதே சின்ன சின்ன வருமானங்கள் ஸ்டார்ட் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லலாம். வருஷ தொடக்கத்தில் இருக்கக்கூடிய கிரக சூழ்நிலைகள் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ரொம்ப சாதகமாகவே இருக்குது. இந்த புதன் வந்து பார்த்திங்கன்னா சின்ன சின்னதாக உதிரி வருமானங்களை கொடுக்க ஆரம்பிச்சிரும், குழந்தை பேர் கொடுக்க ஆரம்பிச்சிரும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சேவிங்ஸ் பண்ணுறது, கடன்களை அடையிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் செய்கிறதுக்கு ஒரு பிள்ளையார் சுழியை போட்டுட்டு தான் அது போகும். ஸோ அதுலேயே நீங்கள் வந்து குதூகலமாக ஆகிறது அப்படின்றது நிச்சயமான ஒன்றா இருக்குது. அடுத்து பனிரெண்டாம் வீடு. பன்னிரெண்டாம் வீடு விரயஸ்தானம். இந்த இடத்துல நமக்கு சூரியனுடைய அமர்வு இருக்குது. சூரியன் பன்னெண்டில் இருக்கிற காரணத்தினால சின்ன சின்னதாக நமக்கு உடல் உபாதைகள் வரத்துக்குண்டான சூழ்நிலைகள் இருக்குது. மேல் அதிகாரிகளோட வாக்குவாதங்கள் வரத்துக்குண்டான வாய்ப்புகளும் இருக்குது. சூரியன் இருக்கிறதுனால சின்ன சின்னதாக கருத்து முரண்பாடுகள் வரும். பேச்சு சுதாரிப்பு ரொம்ப முக்கியம். அதிகாரிகள்கிட்ட பேசும்பொழுதும் வயசில் மூத்தவங்க கிட்ட பேசும்பொழுதும் பேச்சு நம்ம என்ன பேச போகிறோம் அப்படின்றத மைண்டில் வச்சுக்கிட்டு பேசுங்க. இல்லையா மௌனமாக சிரித்த மாதிரி முகத்தை வச்சுக்கிட்டு நழுவி வந்துடுங்க. அது உங்களுக்கு உத்தமமான பலன்களை கொடுக்கும். ஏன்னா ஒரு மாதம் தான் சூரியன் அங்கே இருக்க போகிறார். அவர் நகர்ந்துருவார், உங்கள் ராசிக்கு வந்துடுவார். அதுக்கப்புறம் நீங்கள் தான் ராஜா. அதனால் அந்த ஒரு மாதம், அதை ஒரு ஜனவரி முடிஞ்சு பிப்ரவரி வர்ற வரைக்கும் கொஞ்சம் நிதானமாக இருங்க. அடுத்து உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக சூரியன் நகர்ந்துருவார். மேலதிகாரிகளோட அந்த காழ்ப்புணர்ச்சியெலாம் இருக்காது. ரொம்ப நல்லாவே உங்களோட தொழிலாக இருக்கட்டும், இல்லை வயதானவர்களோட அந்த கான்வர்சேஷன் எல்லாமே ரொம்ப சாஃப்டாக நல்லா போகிறதுக்கு உண்டான வாய்ப்பும் ஏற்படுத்தி கொடுத்துரும். தொடர் வழிபாடு, வருஷம் முழுக்க பண்ணக்கூடிய வழிபாடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா முருகருடைய வழிபாடு பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா முருகருடைய வேல் மட்டும் வச்சு அதுக்கு பூஜை பண்ணுங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா பலவிதமான முன்னேற்றங்களை உங்கள் வாழ்க்கையில் கொடுத்துக்கிட்டே இருக்கும். சின்ன சின்னதாக வந்து ப்ளஸ் பாயிண்ட்டாக ஆரம்பித்து பெரிய ப்ளஸில் போய் நிற்கும் இல்லையா? அந்த மாதிரி செவ்வாய்க்கிழமைகளில் வேல் இருந்ததுன்னா அதுக்கு ஒரு விளக்கேற்றி வச்சிங்கன்னா போதும், பல நல்ல மாற்றங்கள் நீங்கள் வந்து உங்கள் வாழ்க்கையில் ஈர்த்துக்க முடியும். தொடர்ந்து பண்ணுங்கள். அதாவது மாதத்தில் ஒரு தடவையோ இல்லை வாரத்தில் ஒரு தடவையோ முருகர் கோவிலுக்கு போங்க. அங்கே போயிட்டு ஒரு நாலு சுற்று சுற்றிட்டு வாங்க. இதுவே பல மாற்றங்கள் உங்கள் வாழ்க்கையில் நிகழறதுக்கு உண்டான சூழ்நிலையை ஏற்படுத்தி கொடுக்கும். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் மகர ராசிக்கான புத்தாண்டு ராசி பலன் பற்றி பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், Subscribe பண்ணுங்கள். டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.